சிட்டு சொல்லு மீனு, இது கதைக்கான நேரம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஒரு காட்டுல சிட்டுவும் காகமும் வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. காகம் இந்த சிட்டை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுறணும் அப்படின்ற நோக்கத்தோட சிட்டு கூட பழகிக்கிட்டு இருக்குது.
ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஒரு செய்தி. மழைக்காலம் வர்றதுனால நீங்க எல்லாரும் வீட்டுல பத்திரமா இருக்கணும். இது காட்டு ராஜாவோட உத்தரவு.
அச்சுச்சோ, மழைக்காலம் வேற வருதா? நம்ம வீடு வேற ஓட்ட ஓட்டையா இருக்கு. மழை வேற உள்ள வரைக்கும் வந்துரும். நம்ம வீடை எப்படியோ சரி பண்ணணும். அந்த புறா அணைட்ட சொல்லி நம்ம வீட்டை சரி பண்ணலாம்.
என்ன சிட்டு, என்ன தேடி வந்திருக்க?
மழைக்காலம் வேற வரப்போகுது, வீடு வேற ஓட்டையா இருக்கு. நீ கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தேன்னா நானும் என் குழந்தைகளை வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம்.
உன் வீட்டை சரி பண்ணணும்னா இப்பயே எனக்கு பணம் கொடு, நான் போய் உன் வீட்டை போய் சரி பண்றேன்.
இவ்வளவு நாள் நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம் இருக்கு, இதை வச்சு என் வீட்டை கொஞ்சம் சரி பண்ணு. இந்தா.
காட்டுல மழை தான் வரப்போதான், அதனால உணவு எங்க இருக்குன்னு சொல்லி பாட்டு வந்துடுறேன். நீங்க பத்திரமா இருங்க. ஆஹா, இங்கே குட்டி குருவி இருக்கு. மழை வந்தா சாப்பாடு பிரச்சனை கிடையாது. வேறு போயிட்டு வருவோம்.
சிட்டு புறா கிட்ட பணத்தை கொடுத்துருச்சு. புறா சிட்டுவோட வீட்டை சரி பண்றதுக்காண்டி போய்கிட்டு இருக்குது.
அண்ணே, இது எதுனே சிட்டுவோட வீடு? சிட்டுவோட வீடை ரிப்பேர் பார்க்கறதுக்காண்டி என்ன வர சொல்லுச்சு.
ஆஹா, இது நல்ல வாய்ப்பா போச்சே. நம்ம வீடை காட்டி சிட்டு வீடுன்னு சொல்லிடுவோம். சரி சரி, இதாங்க சிட்டுவோட வீடு.
காகம் தந்திரமா யோசிச்சு சிட்டுவோட வீடை சரி பண்ணி தன்னோட வீட்டை மாத்தி வச்சிருச்சு. இப்ப சிட்டுவோட வீட்டுலதான் காகம் இருக்குது.
சிட்டு, உன்னோட வீடை நான் சரி பண்ணிட்டேன். எவ்வளவு மழை பெஞ்சாலும் உன்னோட வீட்டுக்குள்ள தண்ணி வராது.
அவசரத்துக்கு வந்து உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி புறாவே.
என்ன புறா வேலை பார்த்தேன்னு சொல்லுச்சு, ஆனா வீடு அப்படி அப்படியே ஓட்ட ஓட்டையாவே இருக்கு.
என்னாச்சு சிட்டு, ஏன் வெளியே நின்னுக்கிட்டு இருக்க?
புறா கிட்ட என் வீடு சரி செய்ய சொன்னா அது உன் வீடு சரி செஞ்சிருக்கு.
என்ன சிட்டு சொல்றா? நான் இப்போதான் காட்டுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாத.
காட்டு ராஜா அறிவிப்பு கொடுத்த மாதிரியே காட்டுல ரொம்ப பெரிய மழை பெய்யுது. சிட்டுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்குது. அம்மா, நம்ம இந்த வீட்ல இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த தண்ணிக்குள்ள மூழ்கிடுவோம். வாங்கம்மா, வேற எங்கேயாவது போயிடலாம்.
இந்த சிட்டுவை ஏமாத்து இந்த வீடு பிடுங்கினது நமக்கு நல்லதா போச்சு. சரி சரி, எல்லாரும் படுத்து தூங்குங்க.
சிட்டு காட்டுக்குள்ள இருக்கிற இலைகள்லாம் வச்சு தனக்காக வீடு கட்டுது. அந்த வீட்டுல தன்னோட குழந்தைகளோட ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இன்னொரு பக்கம் கழுகு சிட்டுவோட வீட்டுக்கு வருது.
யார் நீங்க? எங்க வீட்டுக்கு ஏன் வர்றீங்க?
நீங்கள் எப்படி இங்கே? ரெண்டு குருவி தான் இருந்துச்சு. சரி, எனக்கு தேவை யாராதான் உங்களை போட்டு ஓட்டுறேன்.
இந்த கழுகு காகத்தை கொன்னு சாப்பிட்டுச்சு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, காகம் சிட்டுவை ஏமாத்துறனாலதான் இந்த காகத்துக்கு இந்த நிலைமை. அதனால யாரும் யாரையும் ஏமாத்தாதீங்க.